எமோ, நீங்கள் என்ன ஸ்பெஷலு? நான் வேறு இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறேன். ம் ஊருக்கு கிளம்புறேன்.
சரி, அதுக்கு என்ன பண்ணணும்?
என்ன ஸ்பெஷலு?
ஊருக்கு கிளம்புனா ஊருக்கு கிளம்பு.
ஏய், என்ன சிக்கன் மாதிரியே தெரியுது என் கண்ணுக்கு.
ஆமாம், நீ தான் சிக்கன் மட்டன் வேணும்னு கேட்டல.
இது சிக்கனே கிடையாது. என்னது?
ஏய், சிக்கன் கேட்டலடா, சிக்கன் ரெடி ஆக்கிட்டு இருக்கேன்.
சிக்கன் இல்லை இது.
வேற என்னது?
காலிஃப்ளவர்.
சச்சோ, விழுந்துருச்சு கீழே.
காலிஃப்ளவர்.
காலிஃப்ளவரா?
ம் காலிஃப்ளவர் பக்கோடா. நல்லா இருக்கே, டேஸ்ட்டாக இருக்கு.
நல்லா இருக்கா? டேஸ்டாக இருக்கா?
ம்
உனக்காக தான் செஞ்சேன் செல்லக்குட்டி.
ம்
சிக்கன் மட்டன் செய்யலான்னு பார்த்தேன். நேற்று மட்டன் தான் நம்ம வீட்டில்.
ம்
அதனால் இன்னைக்கு சிக்கன் செஞ்சால் பின்ன நீ ட்ராவல் போகிற, ட்ராவலில் போகிற, அதனால சிக்கன் மட்டன்லாம் சாப்பிடக்கூடாது.
ம்
அதுக்காக வெஜ்ஜிலே என்ன பண்ணலான்னு யோசித்தேன். சிக்கன் மாதிரியே செஞ்சு கொடுக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் டக்குன்னு ஒரு முடிவு தோணுச்சு.
ம்
காலிஃப்ளவர்மா சுடுது. ஆ, காலிஃப்ளவர் பக்கடா.
ம் சூப்பர்.
லஞ்ச் என்னன்னு பார்க்கலாமா? டட்டடாயிங்.
டொமேட்டோ ரைஸா?
எஸ் எஸ்,
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ம்
டொமேட்டோ டொமேட்டோ. அடுத்ததா எக்கு. இதெல்லாம் உனக்கு தான் special.
ம்
Okay, இது மூணும் உனக்கு தான், உனக்கு தான்.
thank you thank you thank you thank you thank you.
ஏன்னா பாவம், நீ வேற உடம்பு முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தியா, சிரமப்பட்டியா, ஊசி மாத்திரை மருந்து அப்படி சொல்லிட்டு.
ம்
அதனால சரி நம்ம பிள்ளை சத்தா சாப்பிட்டோம் சொல்லிட்டு டெய்லி முட்டை, மீன், கருவாடு, இதுதான் நம்மளோட ஸ்பெஷல்.
ம்
இன்னைக்கு ஸ்பெஷல் நல்லா இருக்கா? பரபரப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வேலைக்கு போகணும். சரி இவன் வேற ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கான், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக படபட பட படபடன்னு செஞ்சேன். இங்கே வந்து கிராமத்து சைடில் வந்து எனி டைமும் சிக்கன் மட்டன்லாம் கிடைக்காது. சண்டே அந்த மாதிரி தான் கிடைக்கும். நாங்கள் எப்போயாவது வாங்கி ஃப்ரிட்ஜில் அந்த மாதிரி ஸ்டோர் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமே வச்சு செய்வோம். நேற்று மட்டன் நம்ம வீட்டில் செஞ்சோம். அதனால் இன்றைக்கி சரி சிக்கன் எதுவும் செய்ய வேணாம், வேறு ஊருக்கு கிளம்புறானா, அதனால் ட்ராவல் பண்ணும்போது எதாவது நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானாக நான்வெஜ் ஸ்டைலில் கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து தான் செஞ்சேன். இதோ சிக்கன், இது என்ன சிக்கன்? ஆ, வெஜ்ஜு சிக்கன். ஓகேவா?
ம்
காலிஃப்ளவர் பக்கோடா, அடுத்து எக்கு, அடுத்ததாக நமக்கு டொமேட்டோ ரைஸு. அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், நான் செய்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் அது செஞ்சு வச்சுருக்கேன். அவ்வளோதான். இனிமேல் இதை அவன்கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்லிட்டு ஊருக்கு பா டாட்டா பாய் பாய் சொல்லி அனுப்ப வேண்டியதுதான்.
என்னைய துரத்துறதுலையே பாருங்க.
பயலே வந்து பத்து நாள் ஆச்சு, அவனுக்கு போகிறதுக்கு மனசே வரமாட்டேக்கு. ஆமாம், இவன் வந்து வரமாட்டான், இங்கே ஊர் பக்கம் வரவே மாட்டான். வந்தான் அப்படின்னா இங்கேயே தங்கிடுவான், போகிறதுக்கு மனசு வராது. அதுக்காக தான் இவனை ஊருக்கு கூப்பிடுறதுக்கே நான் சங்கடப்படுவேன். இருந்தாலும் பிள்ளை ஹெல்த்தை பார்க்கணும்ல, அதனால அவனோட ஹெல்த்து சரியாயிடுச்சு. இப்போ ஓகே தான், ஓரளவுக்கு நார்மல் ஆகிட்டான். இனிமேலும் நம்ம வந்து அவனை இங்கே விட்டு வச்சோம்னா இங்கேயே அவன் டேரா போட்டுருவான், அப்புறம் படிப்பு ரொம்ப கெட்டு போயிடும். அதனால் இன்றைக்கி அவனை ஊருக்கு கிளப்பி விடலாம் சொல்லிட்டு இன்னைக்கு இந்த லஞ்சோட அவனை கிளப்பி விடலாம். காலையில் மார்னிங் வந்து தோசை சாப்பிட்டான், தோசை மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டான். இப்போ மத்தியானம் லஞ்சுக்கு இது ரெடி பண்ணியிருக்கேன். இதை கொடுத்துட்டு நான் ஒர்க்குக்கு கிளம்பிடுவேன். அவன் ஈவினிங்காக கிளம்பி அவன் கிளம்பி போயிடுவான். அவ்வளோதான் இன்னைக்கு நம்மளோட, அது என்ன சொல்கிறது, இன்னைக்கு என்ன கிழமைடா மறந்து போயிட்டேன். இன்னைக்கு என்ன கிழமை மனோ? வியாழக்கிழமை.
கண்டுபிடிங்க. ஆ.
வியாழக்கிழமை ஸ்பெஷல் இதுதான் நம்ம வீட்டில் லஞ்ச். ஓகேவா? எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம், நம்ம வீட்டு லஞ்சை சாப்பிட்டு போகலாம். ஓகேவா? Thank you so much. இவ்வளோ நேரம் நம்மளோட வீடியோ பொறுமையாக பார்த்ததற்கு ரொம்ப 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 நன்றி. பாய். அம்மா வேர்க்க விறுவிறுக்கு.